வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் திருமிகு டாக்டர் ராமசேயோன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் நம்முடைய ஆளுநர் அவர்கள், அவர் இன்னைக்கு டைட்டுலார் போஸ்ட் தான், ஒரு வேந்தர்னு அவர் இருக்காரே தவிர துணைவேந்தர்களை அப்பாயின்ட் பண்ணவோ அல்லது நீக்கவோ முடியாது, எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் துணைவேந்தர்களுக்கெல்லாம் ஊட்டியில் மாநாடு அப்படின்னு கூட்டிட்டு அதுக்கு துணை குடியரசுத் தலைவரை கூப்பிட்டுட்டு வர்றது அப்படிங்கிறத எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? நேற்றைக்கு அவரே ஒரு வார்த்தை சொல்றாரு, எனக்கும் அரசுக்கும் என்ன சண்டை, எங்களுக்குள்ள அதிகார போக்குன்னு பல ஊடகங்கள் தவறா அதிகார மோதல்னு செய்தி வெளியிடுறாங்க, இது வந்து ரொம்ப மோசமானது அப்படின்லாம் பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்கறது? ஒரு மன மாற்றமா அல்லது பல்ட்டியா எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பிஜேபிக்கு 2 கமலாலயம் இருக்குது. ஒன்று ஒரிஜினல் கட்சி ஆஃபீஸ் கமலாலயம், இன்னொன்று ராஜ்பவன். இப்போதைக்கு அதில் ராஜ்பவனில் வந்து ஒரு கமலாலயமாக தான் தற்போதைய ஆளுநர் மரியாதைக்குரிய RN Ravi அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். உச்ச நீதிமன்றம் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு State of Tamil Nadu versus Governor of Tamil Nadu and another வழக்கில் கடந்த 7/4/2025 அன்னைக்கு தெளிவாக 10 மசோதாக்கள் 18/11/2024 அது அமுலுக்கு வரும் என தெரிவித்த நிலையில் முதலமைச்சர் அந்த தீர்ப்பின்படி பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் ஆகிவிட்ட நிலையில் ஆளுநருக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் தற்போது சம்பந்தம் இல்லை. ஆளுநர் வேண்டுமானால் ஆளுநர் என்ற போர்வையில் பல்கலைக்கழகம் அழைத்தால் பட்டமளிப்பு விழா, பரிசு கொடுப்பது, விளையாட்டு விழா, கருத்தரங்குகள் கலந்து கொள்வது போன்றதுக்கு அலங்காரமாக செல்கலாமே ஒழிய சட்டப்படி அவர் பல்கலைக்கழக நிர்வாகங்களில் ஈடுபடுவதற்கு வழி இல்லை. ஏன்னா அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக சொல்லிடுச்சு, 10 பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சர் தான் வேந்தர் என்று வந்த பிறகு ஆளுநர் வந்து துணைவேந்தர் மாநாட்டை கூட்டுறதுங்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரான செயல். இன்னும் சொல்லப்போனால் உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய செயல், அந்த சட்டத்துக்கு புறம்பான செயல். ஆளுநர் என்பது ஒரு அலங்கார பதவி மட்டுமல்ல, அது ஒரு கௌரவமிக்க பதவி. இந்த எப்படி ஜனாதிபதி இந்தியாவினுடைய முதல் குடிமகன், துணை ஜனாதிபதி இந்தியாவினுடைய ரெண்டாவது குடிமகன் சொல்கிற மாதிரி தேசத்துக்கு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன் ஆளுநர். அவர் வந்து இந்த மாநிலத்துக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக, ஒரு ரோல் மாடலாக சட்டத்தை மதிக்கக்கூடிய நபர்னா, I am a person who obeys the law, obey the order of the court. அதான் அதை மாதிரி இருந்து வழிகாட்டணுமே ஒழிய சட்ட மீறலை வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதல் குடிமகனாக திகழக்கூடிய ஆளுநர் செய்யக்கூடாது. He should not take law in his own hands. சட்டத்தை அவர் கையில் எடுத்துட்டு மீறுறது, பண்ணக்கூடாது. அது செய்தால் அது ஒரு தவறான முன்னுதாரணம். இது ஒரு ஆளுநர் வரலாற்றில் இது ஒரு வரலாற்று பிழை. அதனால தான் அன்னைக்கே இந்த மாதிரி RN Ravi போன்ற ஆளுநர்கள் வருவார்கள் என்பதை தான் முன்பே கணித்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்னு சொன்னார்.
இல்லை, இப்போ இந்த இடம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது அந்த அறிக்கை இருக்குல்ல, அதில் திரும்ப சொல்கிறாரு, தேவையில்லாமல் சமீபத்தில் வந்த தீர்ப்போடு இதை முடிச்சு போட்டு, ஏன்னா துணைவேந்தர் மாநாடு நாங்கள் முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம், முடிச்சு போட்டு எங்களுக்குள்ள ஒரு மோதலை சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் நகர்றாரு. இப்போ இந்த கடிதம் அப்படிங்கிறது அல்லது இந்த ப்ரெஸ் ரிலீஸ் அப்படிங்கிறது துணைவேந்தர்கள் ஒருவேளை வராமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இணக்க போக்குன்னு காட்டுவதற்காக அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா
இல்லை, இந்த அறிக்கைங்கிறது மக்களையும் கல்வியாளர்களையும் துணைவேந்தரையும் ஏமாற்றக்கூடிய ஒரு அறிக்கை. சம்பந்தமில்லாத தீர்ப்பு அல்ல அது. அது தெளிவான தீர்ப்பு. அதில் இன்னும் சொல்ல போனால் கண்கூடாக ஆளுநரை நேரடியாக உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. ஆளுநர் உள்நோக்கத்தோடு செயல்பட்டது தெரிய வந்தது. அவருடைய கிடப்பில் போடப்பட்ட உத்தரவு நான் est in the eye of law, செல்லத்தக்கது அல்லன்னு தெளிவாக சொல்லி அது உள்நோக்கத்தோடு மேலஃபைடின்னு ஒரு வார்த்தையை வந்து உச்ச நீதிமன்றம் பயன்படுத்துது.
பயன்படுத்தி.
மேலஃபைடினா என்ன அர்த்தம்? உள்நோக்கத்தோடு கெட்ட எண்ணத்தோடு செயல்பட்டிருக்காருங்கிறது. தார்மீகமாக பார்த்தா ஆளுநர் வந்து இந்த தீர்ப்புக்கு பிறகு ராஜினாமா செய்யணும். அதை செய்யாமல் நாங்கள் நல்ல முறையில் தமிழ்நாடு அரசோடு இணக்கமாக இருக்கோம், நாங்கள் முன்கூட்டியே மாநாடு கூட்டிட்டோம்லாம் சொன்னால், உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நாளன்னைக்கு ஒரு விழா, ஒரு முக்கியமான ஒரு அரசு அதிகாரி கலந்துக்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு அந்த அரசு அதிகாரியை வந்து நீதிமன்றம் வந்து பதவியிலேருந்து ஒரு தூக்கிடுச்சுன்னா, இல்லை இல்லை நான் முன்கூட்டியே இந்த விழாக்கு நான் ஒத்துக்கிட்டா நான் போவேன்னு சொல்லி அவர் பிடிவாதம் பண்ண முடியுமா? ஆளுநருடைய போக்கு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. சட்டத்தோடு விளையாடக்கூடாது. உச்ச நீதிமன்றம் என்பது டெம்பிள் ஆஃப் ஜஸ்டிஸ், இந்தியாவினுடைய உச்சக்கட்ட நீதி வழங்கும் நிறுவனம். இன்னும் சொல்ல போனால் ஆர்டிகல் 141 ஆஃப் கான்ஸ்டியூஷன், சரத்து 141 என்ன சொல்லுதுன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் லா ஆஃப் the land, அது நாட்டினுடைய சட்டம், அதை எல்லாரும் மதிக்கணும். அப்போ நீங்கள் தமிழ்நாட்டின் முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய நீங்கள் மதிக்கணும். அதை விடுத்துட்டு அந்த தீர்ப்புக்கும் துணைவேந்தருக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த மாநாடை நாங்கள் முன்கூட்டியே கூட்டிட்டோம்னு சொல்கிறதெல்லாம் அவர் வந்து ஒரு மூன்றாந்தர அரசியலை செய்கிறார். அந்த மாதிரி அவர் செய்யக்கூடாது. என்னுடைய கருத்து என்னன்னா, அந்த மாநாட்டில் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். துணைவேந்தர்கள் கலந்து கொண்டால் அவர்களும் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாவார்கள்.
அதாவது இப்போ 16ஆம் தேதி தான் முதலமைச்சர் அவர்கள் துணைவேந்தர்களுக்கான மாநாட்டை கூட்டி பல விஷயங்களை பேசியிருக்கார் அப்படின்னும் போது அதற்கு எதிர்கருத்து தான் நாளைக்கு வைக்கணும் அல்லது ஒரு எதிர் முகாமை உருவாக்கணுங்கிற எண்ணத்தோட தான் இது கூட்டப்பட்டிருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
நிச்சயமாக, அதாவது கவர்னர் எந்த அளவுக்கு கல்வியில் வந்து அரசியலில் புகுத்துறாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். 7ஆம் தேதி 7/4/2025 அன்னைக்கு தீர்ப்பு. 16ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துணைவேந்தர் மாநாட்டை வந்து கூட்டியிருக்கார். எந்த முறையில்? முதலமைச்சருங்கிற முறையில் இல்லை, வேந்தர் என்ற முறையில் கூட்டி அன்னைக்கு அவர் வேந்தர் பொறுப்பை எடுத்துக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். கூட்டி அதில் சில தீர்மானங்கள்லாம் போடப்பட்ட பிறகு உங்களுக்கு அங்கே என்ன வேலை? கவர்னருக்கு, ஆளுநருக்கு வேலையே இல்லையே. ஆளுநர் வந்து வேந்தருங்கிற முதலமைச்சர் வேந்தரான நிலையில் இவர் போய் நானும் கூட்டுறேன்னு சொன்னால் இது வந்து ஒரு கட்சியில் ரெண்டு கோஷ்டி இருக்குது, நான் தான் உண்மையான கோஷ்டி, நீ தான் உண்மையான கோஷ்டிங்கிற மாதிரி குழாயடி சண்டைக்கெல்லாம் வேலை இல்லை. அப்போ இந்த தீர்ப்புக்கு பிறகுமே ஆளுநர் இந்த அளவுக்கு இறங்கி செயல்படுறாருன்னா, இந்த தீர்ப்புக்கு முன்னால் கடந்த 3-4 ஆண்டுகளாக கல்வித்துறையில் அவர் என்னென்ன அரசியல் பண்ணியிருப்பார், எந்த அளவுக்கு கல்வி உயர்கல்வியை பாதிப்படைகிற லெவலில் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க.
இன்றைக்குமே கூட யூபிஎஸ்சியில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வானவர்களுக்கு பாராட்டிட்டு கம்பராமாயண புத்தகத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
அவருடைய செயல்பாடுகளை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, ஆளுநர் is the constitutional head of the state. அரசமைப்பு சட்டத்தின்படி அவர் இந்த மாநிலத்தினுடைய தலைமையில் இருக்கார். அண்மையில் மதுரை தியாகராஜா கல்லூரி பொறியியல் கல்லூரி விழாக்கு போனவர் அங்கே போய் ஜெய்ஹிந்த்னு சொல்லுங்க, இல்லை இந்திய தேசம் வாழ்கன்னு கோஷம் போடுங்கன்னு மக்களை சொல்லியிருந்தாருன்னா மனதார நம்ம பாராட்டலாம். இந்தியா வாழ்க, தமிழ்நாடு வாழ்கன்னு சொல்லியிருந்தா பாராட்டலாம். 4 தடவை ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு போட சொல்கிறார், நீங்களும் சொல்லுங்கிறார்.
கூட நீங்களும் சேர்ந்து போடுங்கள் மாணவர்களுக்கு.
அந்த கல்லூரியில் இந்துக்களும் படிப்பாங்க, இஸ்லாமியர்களும் படிப்பாங்க, கிறிஸ்தவர்களும் படிப்பாங்க, பௌத்தர்களும் படிப்பாங்க. அதாவது மத சார்பின்மையை அடிப்படையாக அரசியலமைப்பு சட்டமாக கொண்ட ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு அரசியலமைப்பு பதவியில் பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆளுநர் அவர்கள் போய் ஒரு கல்லூரி விழாவில் வருங்கால, அதாவது today a reader tomorrow a லீடர்மா, இன்று ஏடு தூக்கும் கரங்கள் நாளை நாடு காக்கும் கரங்கள்.
கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டில் இருந்துக்கிட்டு
அப்படி நாளைய சமுதாயத்துக்கு போய் ஒரு தவறாக வழிகாட்டக்கூடாது. இந்த துணைவேந்தர் மாநாடை கூட்டுறது, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் சொல்கிறது, கம்பராமாயணம் போய் ஏன் கம்பராமாயணம் புக்கு கொடுக்குறீங்க? கான்ஸ்டியூஷன் புக்கு கொடுங்க, அரசமைப்பு சட்டம் புக்கு கொடுங்க. இல்லை கம்பராமாயணத்தோடு சேர்த்து பைபிளும் குரானும் சேர்ந்து மும்மதத்தையும் மதிக்கிற மாதிரி புக்கை கொடுங்க. ஒரு குறிப்பிட்ட மத, நான் ஒரு இந்து தான் இருந்தாலும் மத சார்பன்மையை பின்பற்றக்கூடிய இந்து நான்.
நாளைக்கு அவங்க ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, ஐஎஃப்எஸ் ஆக போகக்கூடியவர்கள்.
ஆமாம், அந்த மாதிரி அவங்க மனசுல ஒரு யூபிஎஸ்க்கு தேர்வு ஆகுறாங்கன்னா நாளைக்கு நிர்வாகத்தை அவங்க தான் கையாள போகிறாங்க. நாட்டினுடைய நிர்வாகம் அவங்க கையில். அவங்கள்ட்ட போய் நீங்கள் கம்பராமாயணத்தை மட்டும் கொடுத்து ஒரு விஷத்தை விதைக்கக்கூடாது.
நீங்கள் கொடுக்குற நீங்கள் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொடுங்க, இல்லை மகாத்மா காந்தி எழுதிய சுயசரிதையை கொடுங்க, இல்லை ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா கொடுங்க, இல்லை கம்பராமாயணம் குரானு பைபிள் சேர்த்து கொடுங்க, உங்களை நாங்கள் பாராட்டுறோம். கம்பராமாயணத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா கம்பருடைய ஆன்மா கூட அவரை மன்னிக்காது.
இந்த கவர்னர் அவர்கள் இதில் கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டியது, நான் அவர் சொல்கிறாரு 2022லேருந்தே நாங்கள் இந்த மாதிரிலாம் கூட்டம் கூட்டுறோம், இண்டஸ்ட்ரியில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய லீடர்ஸை கூப்பிட்டு பேச வைக்கிறோம், ஒரு டிஸ்கஷன்லாம் சொல்கிறார். ஆனால் இது வரைக்கும் குடியரசு துணைத் தலைவரை கூப்பிடணும்னு அவருக்கு தோணலை. இப்போ தோணி இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அந்த தீர்ப்பை, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் விமர்சித்தார் என்பதற்காக ஒரு நன்றி கடனாக கூப்பிட்டதா இது நம்ம பார்க்கணுமா, இல்லை அதுக்கு பின்னாடி நாளைக்கு திரும்ப வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய வேலைகளில் இறங்குவாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இதில் வந்து குடியரசு துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய ஜெகதீப் தன்கரை பற்றி சொல்லணும்னா, இந்த குடியரசு துணைத் தலைவர் அவர் ஆனதுக்கு முன்னாடி, ஆவதுக்கு முன்னாடி மேற்கு வங்கத்துடைய ஆளுநராக இருந்தார். மேற்கு வங்கத்துடைய ஆளுநராக இருக்கும் பொழுது தினந்தோறும் செய்தியாளர்களை சந்திப்பது, ஏதாவது ஒரு சர்ச்சையை உண்டாக்குறது, மாநில அரசுக்கு குடைச்சல் கொடுக்கறது, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு சிறப்பாக செஞ்சார். அந்த பரிசாக தான் அவருக்கு, மம்தா பானர்ஜிக்கு கொடுத்த குடைச்சலுக்கு பரிசாக தான் அவருக்கு துணை ஜனாதிபதி பதவி வழங்கப்பட்டது.
பதவி உயர்வு, ப்ரமோஷன்,
அது இன்னும் சொல்ல போனால் நம்ம ஆளுநர் RN Ravi, மதிப்புக்குரிய RN Ravi அவர்களுக்கு முன் ட்ரெண்ட் செட்டர் அவர் தான். ஜெகதீப் Dhankar தான் வழிகாட்டி, இல்லை வழிகாட்டி, குரு, ஃப்ரெண்டு, ஃபிலாசபர் அண்டு கைடு, எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம்.
ஒரு லேண்ட்மார்க் இல்லைன்னா பெஞ்ச் மார்க்.
அதனால் தனக்கு தவறாக வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை கவர்னர் அழைச்சதில் ஒன்றும் வியப்பு இல்லை. ஆனால் எனக்கு என்ன மனசு வருத்தமாக இருக்குன்னா, ஜனாதிபதி நம்பர் 1 போஸ்ட், நம்பர் 2 துணை ஜனாதிபதி, எந்த அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டியவரே உச்ச நீதிமன்றத்தை பார்த்து சூப்பர் நாடாளுமன்றம்னு விமர்சனம் பண்ணால் அது தவறான ஒரு முன்னுதாரணம்.
இந்த செகண்ட் சிட்டிசன்
இது ஆளுநர் ரவியோட செய்கையும் நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் Dhankar செய்கையும் வரலாற்று பிழை. நாளைக்கு அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஒரு அரசியலமைப்பு கான்ஸ்டியூட் அசம்பிளி ரொம்ப கஷ்டப்பட்டு பல நாட்கள் விவாதித்து பல நாட்டு சட்டங்களை எல்லாம் எடுத்து எது நமக்கு பொருந்துமோ அது அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாளில் தன் பற்ற 21 டாக்டர் பட்டங்கள் அனைத்து அறிவையும் பயன்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதுபடி நடக்கணும். அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே கான்ஸ்டியூட் அசம்பிளி டிபேட்ஸ் அப்போ என்ன அம்பேத்கர் சொல்கிறாருன்னா, a governor should be a friend, guide and philosopher of the state. மாநிலத்துடைய நண்பராகவும் வழிகாட்டியாகவும் தோழராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்கார். ஆனால் அதை மீறி மாநில அரசுக்கு ஒரு பகைமையாகவும் எதிரியாகவும் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து முட்டுக்கட்டை போடுற விதத்தில் நடக்கிறது அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல். இதுக்கு ஜெகதீப் Dhankar வந்து துணை போகிறது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஏன்னா அவருடைய முன் வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மேற்கு வங்கத்தில் வந்து கவர்னர், ஆளுநர் என்ற பதவியை மீறி அந்த பதவிக்கு உண்டான புரோட்டோகாலெல்லாம் புறந்தள்ளி விட்டு எந்த அளவுக்கு உள்ளூர் அரசியலை நடத்தினார் என்பதை மேற்கு வங்கத்தில் உள்ள நபர்களை நீங்கள் விசாரித்தால் உங்களுக்கு நல்ல தெரிய வரும். அதனால் ஆளுநர் அவரை அழைத்ததும் வியப்பில்லை, அவர் வருவதும் வியப்பில்லை. ஆனால் இருவரும் சேர்ந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்தால் நிச்சயமாக நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாவார்கள். ஏன்னா சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, வலதுசாரிலாம் என்ன பேசுகிறாங்கன்னா, ஆளுநர் ஜனாதிபதிக்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட முடியாது அப்படின்னு. ஆளுநர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதிலாம் கடவுள் இல்லை. கடவுளுக்கு மட்டும்தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட முடியாது. ஆளுநரும் துணை ஜனாதிபதியும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள். ரூல் ஆஃப் லா தான், சட்டத்தின் ஆட்சி நடக்குது. எவ்வளவு however he may be high but he is not above லான்னு இங்கிலீஷில் சொல்லுவான். அவர்கள் எவ்வளவு பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் சட்டத்துக்கு முன் அவர்கள் சட்டத்துக்கு கீழே தான். உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுதான் சட்டம். நாளைக்கு வேணால் ஒரு மறு ஆய்வு நடத்தலாம், சட்டத்தை மாறலாம். இன்றைய தேதியில் 7/4/2025 அன்று நீதியரசர்கள் பர்திவாலாவும் மகாதேவனும் கொடுத்த தீர்ப்பு இன்றைக்கு நிலுவையில் இருக்குது. அந்த தீர்ப்பு நிலுவையில் இருக்கக்குள்ள துணை ஜனாதிபதியும் ஆளுநரும் அதை மதிக்கணும். அதை மதித்து தான் அவங்க நடக்கணுமோ ஒழிஞ்சு அதை மீறி நடந்தாங்கன்னா அவங்களுடைய செய்கையும் ஒரு நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளான செயலாகும். ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு பதவியை வகிப்பவர்கள் அது போன்ற தவறுகள் செய்யக்கூடாது என்பது இந்த எளியவனுடைய கருத்து.
ஏன்னா நாளைக்கு இது எப்படி போகுங்கிறத தாண்டி அங்கே பல அமைப்புகள், குறிப்பாக இப்போ ஆளுங்கட்சியினுடைய சித்தாந்த ரீதியாக இயங்கக்கூடிய அமைப்புகளாக சமூக அமைப்புகள், இப்போ திவிக ஆகட்டும், தாப்பேத்திகா ஆகட்டும், திராவிடர் கழகம், இவங்க விமர்சனங்களை தாண்டி நாளைக்கு அங்கேயே கூட நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் அப்படின்னுட்டு சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான ஒரு எதிர்வினைகள் வரும் பொழுது ஆளுநர் திரும்ப ஆளுங்கட்சியோட தானே தொடர்பு படுத்தி திருப்புவார்னு ஒரு பார்வை இருக்குல்ல, போதுமான அளவுக்கு இல்லாமல் இவர்களே எதிரான விஷயங்கள் எல்லாம் செய்கிறாங்க.
இல்லை, உங்களுக்கு ஆளுநரே அவருடைய பதவியினுடைய அந்தஸ்து என்னவென்று தெரியாமல் அரசியல் செய்யக்குள்ள இந்த சித்தாந்த ரீதியான கட்சிகள் போராட்டம் பண்ணுறது ஒன்றும் வியப்பில்லை. ஏன்னா அரசியல் கட்சிகள், அரசியல் அமைப்புகள், சமூக அமைப்புகள் வந்து சட்டத்தை தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு போராட்டங்கள் செய்கிறது வழக்கம். ஆளுநர் போய் உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக ஒரு கூட்டத்தை போடும் பொழுது அதை சமூக அமைப்புகளோ சமுதாய அமைப்புகளோ அரசியல் கட்சிகளோ போராட்டம் செய்கிறதுங்கிறது வந்து போராட்டங்கிறது வந்து ஒரு உரிமை.
வன்முறை இல்லாத போராட்டம். வன்முறை இருந்தால் அதை அனுமதிக்க முடியாது. யார் வன்முறை செஞ்சாலும் அனுமதிக்க முடியாது. வன்முறை இல்லாமல் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் சரத்து 19 freedom of association, freedom of assembly, இதெல்லாம் ஃப்ரீடம் டு எக்ஸ்பிரஸ் ஒப்பீனியன்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு சில வரமுறைகள் இருக்குது. தரம் தாழ்ந்து யாரையும் விமர்சிக்கக்கூடாது, தனிப்பட்ட முறையில் யாரையும் விமர்சிக்கக்கூடாது. ஆளுநருடைய ஆளுநர் என்ற பதவியில் இருந்து கொண்டு அவர் செய்யக்கூடிய செயல்களை விமர்சிப்பதற்கு உரிமை உண்டு. தனிப்பட்ட முறையிலோ தரம் தாழ்ந்தோ விமர்சிக்கக்கூடாது. அதனால் அந்த போராட்டங்கள்லாம் அந்த போராட்டங்களுக்கு வந்து நடக்கிறது இயற்கை. ஏன்னா ஒரு ஆளுநரே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு எதிர்த்து ஒரு கூட்டத்தை கூட்டக்குள்ள அந்த கூட்டத்தை எதிர்த்து அரசியல் கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுங்கிறது இந்த நடைமுறையில் உள்ள விஷயந்தான். அது ஒன்றும் தவறு இல்லை.
நாளைக்கு துணை குடியரசுத் தலைவர் வந்துட்டு அவர் பேசக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது, ஏன்னா ஏற்கனவே அவர் 2 இடங்களில் பேசிட்டார். முதல் முறை இந்த ராஜ்யசபாக்கான இன்டர்ன்ஸோ, அடுத்தது டெல்லி பல்கலைக்கழகத்திலோ உச்சநீதிமன்றத்தை அவர் கடுமையாக தாக்குறாரு. பார்லிமெண்ட்டுக்கு மேலே சுப்ரீமா ஒன்றும் கிடையாது, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னு அவர் பார்லிமெண்ட்டை வச்சு பேசுறாரு. ஆனா இங்க வரும்போது கவர்னருக்கு தான் அதிகாரம்னு பேசுறாரு. இதுவே இரட்டை நிலைப்பாடா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இரட்டை நிலைப்பாடு என்பது ஒரு சாதாரண விஷயம். என்ன காரணம்னா, சென்ற வாரம் வந்து அமித்ஷா வந்தாங்க, உள்துறை அமைச்சர். எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி அமைச்சு நாங்கள் தமிழ்நாட்டை பாதுகாக்க போகிறோம், தமிழ் தமிழ் தமிழ்னாரு. ரைட்டு, நாங்கள் ஒத்துக்கிறோம், தமிழ் தமிழ். நீங்கள் சென்ற முறை ஒரிசாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன செஞ்சார் அமித்ஷா? என்ன பேசினார்? எதனால் பிஜு பட்நாயக் தோத்தார்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பிஜு பட்நாயக்கினுடைய ஆலோசகராக VK Pandian என்ற ஒரு மூத்த IAS அதிகாரி இருந்தார். அந்த IAS அதிகாரி ஒரிசாவினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பாடுபட்டவர். அவர் வந்து பிஜு பட்நாயக்குக்கு நெருக்கமாக இருப்பதை அரசியலாக்கி அதில் ஆதாயம் அடைந்தவர் அமித்ஷாவும் பாரதிய ஜனதா கட்சி. தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னார்? ஒரு தமிழனிடம் ஒரிசாவினுடைய அதிகாரங்கள் இருப்பதா? ஒரிசா செக்ரட்டேரியட்டுடைய சாவி VK Pandian வசம் இருப்பதா? சிந்திப்பீர், வாக்களிப்பீர் பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு சொன்னார்.
அதை விட கோயிலினுடைய ரத்தன கருவூல சாவியவே கொண்டு போய் தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டாங்க.
வச்சுட்டாருங்கிறார். அப்ப அன்னைக்கு ஒரிசால ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு தமிழனை குறை சொல்லி ஒரு மொழி இரண்டு மாநில மக்களுக்கிடையே ஒரு வேறுபாட்டை உருவாக்கி நீங்கள் ஜெயிக்கிறீங்க, இங்கே வந்து தமிழ்னு சொல்கிறீங்க. அப்போ இது ரெட்டை வேடம். அதனால் அந்த ஜெகதீப் Dhankar வந்து சூப்பர் பாராளுமன்றம்னு சொல்கிறதோ இல்லை இங்கே வந்து ஆளுநர் தான் அதிகாரம் மிக்கவர்னு சொல்கிறதோ ஒரு அதிசயம் இல்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டமும் அரசியல் இதுவும் என்ன சொல்லுதுன்னா, மாண்டஸ்கூன்னு ஒரு அரசியல் அறிஞர், பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசாங்க அங்கங்களை மூன்றாக பிரிக்கிறார். கவர்மெண்ட்டை மூணாக பிரிக்கிறார். லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி. சட்டமன்றம், நிர்வாகம், நீதிமன்றம். சட்டம் இயற்றும் வேலை சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும். அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியது நிர்வாக வேலை. அந்த இயற்றப்பட்ட சட்டம் ஒழுங்காக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா, இயற்றப்பட்ட சட்டம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உள்ளதா, இல்லை அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்க வேண்டிய வேலை நீதித்துறைக்கு. அந்த நீதித்துறையை என்ன சொல்லுவாங்கன்னா, வாட்ச் டாக் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்பாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல உச்சநீதிமன்றம் இருக்குது. ஒரு பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்குது, உயர் நீதிமன்றத்துக்கு இருக்குது.
பண்ணுறதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸ்.
கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸ் அவங்க. அப்படிங்கக்குள்ள உங்களுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குங்கிற போட்டி இல்லை. இவங்க செய்கிற செயல் அரசியலமைப்புக்கு எதிராக இருந்தால், இல்லை சட்டத்துக்கு உட்படாமல் இருந்தால், இல்லை போதிய வாய்ப்புகள் கொடுக்கப்படாமல் இருந்தால், ஒரு தலைபட்சமாக இருந்தால், செல்லத்தக்கதாக அல்லாமல் இருந்தால் அதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அதை வந்து செல்லத்தக்க சட்டம் அல்ல, ultra vires, non est in the eye of law, per se illegal, mala fide அப்படின்னு கொண்டு வரலாம்.
நானஸ்டாக இருந்தால்,
அப்படிங்கக்குள்ள உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்திலே உச்சநீதிமன்றத்துக்கு மக்களை அதாவது நாங்கள் ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்கிறோம், ஜனநாயகத்தை மதிக்குது. ஜனநாயகத்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆனால் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக ஏற்றப்பட்ட சட்டத்தை வந்து உச்சநீதிமன்றம் கொஸ்டின் பண்ண போது ஒரு சாரார் ஒரு சில காரணங்களுக்காக ஏற்றப்பட்ட சட்டம் செல்லத்தக்கதல்லன்னு தான் சொல்லுது.
பெரும்பான்மை இன்னைக்கு இருக்கிறது என்பதற்காக அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளுக்கு மாறாக basic structure of constitution
ஆமாம், the constitution should not be defeated by any means.
any majority.
அதை ஆமாம், மெஜாரிட்டி இருக்குங்கிறதுக்காக 10 பேர் சேர்ந்து ஒருத்தவனை கொலை பண்ணிட்டா அது கொலை இல்லைன்னு ஆகிடுமா? கொலை தான். அதனால் மெஜாரிட்டி இருக்குங்கிறதுக்காக எதையும் செய்ய முடியாது. அதனால் யார் அதிகாரம் மிக்கவருங்கிறது அல்ல, எந்த நிலையில் உச்ச நீதிமன்றம் அது செல்லாதுன்னு சொல்கிறது அப்படிங்கிற பொறுமையை பார்க்கணும். அந்த ரேஷியோ டிசிடின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதை நீங்கள் பார்க்கணும். பார்க்கக்குள்ள என்ன இருக்கும்னா, அது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை சிதைக்கக்கூடிய லெவலில் இருந்ததுன்னா நிச்சயமாக அதை வந்து செல்லத்தக்கதல்லன்னு சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. அதை பாராளுமன்றம் எடுக்க முயற்சித்தது எடுக்க முடியாதுங்கிறது தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு அமல்படுத்தப்பட்ட குடியரசுத் தலைவர் ஆட்சியே போதுமான ஆதாரங்கள், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா ரத்து பண்ணக்கூடிய அதிகாரம் பொருந்தியவர்களுக்கு குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை கலைப்பதற்கு அல்லது அதை ரிவர்ஸ் பண்ண அதிகாரம் இருக்கிறவர்களுக்கு டைரக்ஷன் கொடுக்க இல்லையாங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். அந்த இடத்திலிருந்து நாளைக்கு இந்த மாநாடு சார்ந்த விஷயங்கள் எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு சட்டம் சார்ந்து உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.